அவன் குட்டி குழந்தையா இருக்கும் போதுலேருந்தே ஜாலியா ஆடிக்கிட்டு இருப்பான்.
ம்.
மியூசிக் கேட்டா ஆடுவான். யூடியூப்ல போட்டுட்டு என்டிஆர் சார் ஆடினதை பார்த்து அப்படியே வீட்டில் ஆடினது தான். யாரும் அதை கற்றுக் கொடுக்கல, நாங்களும் எதுவும் ட்ரெயின் பண்ணல. அவன் அப்படியே பார்த்து ஆடினது தான்.
ஓ, அப்ப டான்ஸ் கிளாஸ்ல அந்த மாதிரி
எதுலேயும் கிடையாது.
ஒரே கேர்ள்ஸ் ஃபேன்ஸ்லாம் அப்ப அதிகமாயிருச்சா ஸ்கூல்ல?
ரியலெல்லாம் கொஞ்சம் தான்.
கொஞ்சம் தான் இருக்கா? சரி விடு, புடிச்சிடலாம் அதுக்கப்புறம் ஃபியூச்சர்ல. யார் யாரும் வீடியோ பாக்குறதா சொல்லியிருந்தாங்க.
ஜூனியர் என்டிஆர், அனிருத், தி சந்தோஷ் நாராயணன், Janhvi Kapoor.
அவங்க சொல்லாத பேர்லாம் கேட்கறது
எப்ப பார்த்தாலும் இன்ஸ்டாகிராம் பைத்தியமாவே இருக்காங்க. தூங்கும் போது பூரா தான் இன்ஸ்டாகிராம் பார்த்து தான் தூங்குவாங்க.
உனக்காக தானே பாக்குறாங்க.
அது
அது யாரோட வீடியோ? உன் வீடியோ தானே அது. அப்புறம் என்ன? அப்புறம் உனக்கு பாக்கலன்னா அப்புறம் உனக்கு வியூஸ் வராது, ஃபாலோவர்ஸ் வராது.
சும்மா வேற ஏதாச்சும் பண்ணிருப்பாங்க.
யார் அந்த பேர் வச்சா நீரவ்ஸ் ஹாப்பி ஃபீட்ன்ற பேரு? அவங்க தானா? அது என்ன?
ஏன்னா டான்ஸ் ஆடுறதுக்கும் கால் யூஸ் பண்ணோம், ஃபுட்பால் ஆடுறதுக்கும் கால் யூஸ் பண்ணோம்.
பரவாயில்லையடா, நான்லாம் இந்த வயசுலதான் அழுதுட்டு ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு ஓடிட்டு இருந்தேன். ஹீரோ கூட நடிக்கணும்னு ஆசை இருக்கா?
விஜய் சேதுபதி, விஜய், ஜூனியர் என்டிஆர், நிறைய பேர்.
நிறைய ஹீரோயின்ஸ்ல
Janhvi Kapoor.
Janhvi Kapoor எவ்வளவு அஸ்கியா சொல்றான். ஒரு பக்கம் டான்ஸ், ஒரு பக்கம் ஃபுட்பாலு, ஆக்டிங், மூணுலயுமே கலக்கிடலாம்.
என் பக்கம் ஏதோ மிஸ் பண்ணீங்களே, படிக்கிறது
என்னது படிக்கிறது? ஓகே, நீ அதை சொல்லவே இல்லைடா என்கிட்ட.
வச்சாதானே எல்லாமே ஆக முடியும்.
கரெக்டா சொல்லிட்டாங்க.
பரவாயில்லையடா. உனக்கு என்ன வாழணும்னு ஆசை?
ஆக்டரும் ஃபுட்பால் பிளேயரும் ஆகணும்.
ஆக்டரும் ஆயிரணும், ஃபுட்பால் பிளேயரும் ஆயிரணும். ஆனா ஸ்டடி சம்பந்தமா எதுவுமே வரலையே, மாட்டிக்கிட்டியா? ஆரோஸ் நேயர்கள் வணக்கம், நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு என் கூட யார் இருந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சமீபத்தில் நான் இன்ஸ்டாகிராம்ல எந்த பக்கம் போனாலும் இந்த பையனோட வீடியோ வந்து வந்துட்டே இருக்குது. ஏதோ ஒரு முறையில ஒரு வைப் இல்ல ஒரு ஜாலி மூட் ஏதாவது ஒண்ணா இவனை மாதிரி நம்மளும் ஜாலியாக ஆகிட்டே இருக்கணும். யார் என்ன பண்றாங்க, எது காசு ஆகுது போகுதுன்ற மாதிரிலாம் இல்லாம இந்த ஒரு வீடியோ வந்து அவ்வளோ வைரலா போயிட்டு இருந்துச்சு. யார் என்னன்னு சொல்லி தேடி கண்டுபிடிக்க ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஸோ நீரவும் நீரவோட ஃபேமிலி தான் இன்னைக்கு என் கூட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சிறப்பு, சூப்பர். ஸோ ஃபர்ஸ்ட் உங்களை பத்தி சொல்லுங்க, நான் தம்பிக்கிட்ட வரேன். ஸோ ஃபர்ஸ்ட் உங்களை பத்தி சொல்லுங்க.
என் பேர் சுதர்ஷன். நான் வந்து ஐடியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
நாங்கள் இங்கே தான் இருக்கோம், சென்னை தான் எங்களுது.
ம். ஃபுல்லா பானம் பாட்டப் எல்லாமே.
Born and brought up full and full Chennai தான்.
நீங்க?
நான் வந்து காஞ்சிபுரம் பக்கத்துல.
உங்க பேர்?
ஊத்துக்காடுன்னு ஒரு ஊர்ல இருக்கேன். என் பேர் திவ்யா.
ம். ஓகே. ஸோ ஆக்சுவலா இப்போ எல்லா பக்கமும் இந்த வீடியோ வந்து ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. வைரல், செம்ம வைரலா போயிட்டு இருக்கு. உங்களோட பேஜ்லயுமே கிட்டத்தட்ட ஒரு 34 மில்லியன் வியூஸ் கிட்ட போயிருச்சு. ஸோ இந்த ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜ்னு சொல்லுவாங்க, அடித்தளம் அப்படின்றது தான் இது வந்து பேஸ்மெண்ட் தான் ரொம்ப முக்கியம். இந்த டான்ஸ் ஆடுவாங்க, இவர் டான்ஸ் நல்லா ஆடுறாரு அப்படிங்கிறத நீங்க எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணீங்க? எந்த ஒரு ஏஜ்ல வந்து கண்டுபிடிச்சீங்க இப்போ?
அவன் குட்டி குழந்தையா இருக்கும் போதுலேருந்தே ஜாலியா ஆடிக்கிட்டு இருப்பான்.
ம்.
மியூசிக் கேட்டா ஆடுவான்.
ம்.
வீட்லயும் சும்மா இவரும் சாங்ஸ் போட்டு ஆடு, இப்படி ஆடு அப்படி என்கரேஜ் பண்ணும்போது ஆடிட்டே இருப்பான். அவனுக்கு டான்ஸ் புடிக்கும்.
ம்.
ஸோ ஆடுவான். ஃபன்னா ஆடுவான் அவ்வளோதான்.
ஸோ அதை நீங்க அடுத்த ஸ்டெப்புக்கு எப்படி எடுத்துட்டு போகணும்னு நினைச்சீங்க?
அடுத்த ஸ்டெப் எதுவும் பெருசா நாங்க கொண்டு போவே இல்ல. இப்ப அவன் ஆடுனது கூட YouTubeல போட்டுட்டு என்டிஆர் சார் ஆடுனத பார்த்து அப்படியே வீட்ல ஆடுனது தான். யாரும் அத கத்துக் குடுக்கல. நாங்களும் எதுவும் ட்ரெயின் பண்ணல. அவன் அப்படியே பார்த்து ஆடுனது தான்.
ஓ, அப்ப டான்ஸ் கிளாஸ்ல அந்த மாதிரி.
எதுலயும் கிடையாது.
அது டான்ஸ் கிளாஸ் ஒரு 2-3 மந்த்ஸ் தான் போகிறாரு. பட்
அந்த இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்துட்டு டான்ஸ் கிளாஸ்ல அதிகமா எதுவுமே கிடையாது.
ம். ம்ஹ்ம். எதுவும் போல.
கிடையாது. அதுக்கு முன்னாடி ஒரு 5 இயர்ஸில் ஒரு 2 மந்த்ஸ், அதுவும் நாங்கள் பெருசாக அது விட்டோம். ரொம்ப ஹெக்டிக்காக இருக்குது, தூரமாக இருக்குன்னு சொல்லி விட்டுட்டோம். அதுவும் போகல.
அவன் சும்மா வெளியில ஆடுறத பார்த்து என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் எங்கேயாவது போடுங்க, போடுங்க. ஏன் இப்படி போட மாட்றீங்கன்னு பிரஷர்ல தான் இப்ப தான் போட்டிருக்கேன். இவன் ஆடுனது அப்படியே பார்த்து ஆடுனது தான்.
ஓ, அப்ப அந்த ஸ்டேஜ்ல நின்னு ஆடுனது ஃபுல்லாமே டிவியை பார்த்து அப்படியே நீங்க அது கூட தான் இருந்தீங்களா?
ஆமா. அவனா டிவி பார்த்து ஆடுனது தான்.
நின்னு கீழ நின்னு எப்படி இருந்துச்சு உங்களுக்கு அந்த இது?
கூட தான் இருந்தேன். வீட்ல ஏதோ போட்டு போட்டு பார்த்துட்டு இருப்பான் அந்த ஸ்டெப்ப. அங்க ஆடும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. என்ன இவன் நல்லா தான் ஆடுறானேன்னு சொல்லி தான் நான் வீடியோ எடுத்தேன்.
ஏன்னா அந்த கூட்டமே ஏதோ ஒரு மாதிரி இஷ்டத்துக்கு ஆடும்போது அந்த பாட்டுக்கு ஏத்தாப்புல ஆடுனது, அந்த ஃபேஸ் ரியாக்ஷன்.
ஃபுல் ம். எங்களுக்கே சர்ப்ரைசிங்கா தான் இருந்தது. ஆடுறானே ஓகே. அவனுக்கு அது புடிச்சிருந்தது அந்த ஸ்டெப்ஸ். ஸோ ட்ரை பண்ணிட்டு இருந்தான்.
வேற என்னெல்லாம் பண்ணுவாரு வீட்டுல இருக்கும்போது மோஸ்ட்லி?
வீட்ல ஃபுட்பால் ஆடுவான். அது புடிக்கும் அவனுக்கு.
ம். ம்.
டான்ஸ் பண்றது புடிக்கும்.
ம்.
அவ்வளோதான். வேற எதுவும் பெருசா இல்ல.
என்ன படிக்க, உங்க பேர் சொல்லுங்க. உங்க பேர் என்ன?
நீரவ்.
நீரவ். என்ன படிக்கிறீங்க?
செகண்ட்.
Second standard. டான்ஸ்னா அவ்வளவு பிடிக்குமா உங்களுக்கு? எப்போல இருந்து டான்ஸ் ஆட ஆரம்பிச்சீங்க? டான்ஸ் மேல உங்களுக்கு அந்த லவ் எப்படி வர ஆரம்பிச்சிச்சு?
எனக்கு அது அவ்வளோவா பிடிக்கும்.
என்னென்ன பாட்டுல டான்ஸ் ஆடுவீங்க வீட்டுல இருக்கும்போது?
தௌதி ஆடுவேன், நாட்டம் ஆடுவேன், நிறைய ஆடுவேன்.
நிறைய பாட்டு ஆடுவீங்களா? சோ அந்த ஸ்டேஜ்ல ஆடும்போது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? அந்த ஒரு டக்கு ஒரு வைப்ல ஃபேஸ் ரியாக்ஷன்லாம் கொடுத்து ஆடும்போது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
நிறைய பேர் வந்து ஃபேஸ் ரியாக்ஷன் நல்லா பண்ணுவேன். அதான்
ஓ, முன்னால இருந்தே பண்றதா? நான் எப்பயும் போலதான் பண்ணேன், நீங்க தான் அதை புதுசா பாக்குறீங்க. ஆக்சுவலா அவர் எப்படி?
உண்ம அதான். எங்களுக்கே நாங்க எப்பயும் பார்க்கறது தான். எப்பயும் நான் வீடியோ போடுறது தான் Instagramல.
ம்.
ஆனா இது வந்து எல்லாருக்கும் ரொம்ப புடிச்சிருந்தது.
அந்த இடத்துல வந்துட்டு
ஏன்னா அந்த ஸ்டேஜ்ல பசங்க எல்லாரோடையும் ஆடுறது. அதுவும் சும்மா டிஜே போட்டு ஆடுனது தான்.
ம்.
கார்னிவல்னு ஒரு செலிப்ரேட் பண்ணுவாங்க ஸ்கூல்ல.
ம்.
அதுல டிஜே ஒரு 2 ஹார்ஸ் சாங்ஸ் போட்டுட்டே இருந்தாங்க. எல்லா பாட்டுக்கும் ஆடிட்டு தான் இருந்தான்.
ம். ம்.
இந்த பாட்டு போட்டோனே அவன் குஷியாயி
நாங்களே ஒரு கேங் வச்சுருக்கோம். நாங்களே ஒரு கேங் வச்சுருக்கோம், சிஆர்சன் கேங்குன்னு.
என்ன கேங்கு? சிஆர் சொன்னா
Football player.
அந்த கேங்ல இருந்து எல்லாம் ஆடிட்டு இருந்தீங்க. உங்களுக்கு யாரோ கண்ணாடி எல்லாம் கொடுத்தாங்க.
அவன் தான் சீரசன் கேங்கெல்லாம் இருந்தான்.
அவனும் கேங் தானா? ஒரு பக்கம் கண்ணாடி கொடுத்தாங்க, ஒரு பக்கம் அதே இன்னொரு பக்கம் கண்ணாடி போட்டு
அவன் பிடிக்கணும்னு சீரசன் கேங் தான்.
அவனும் அதே கேங் தானா? நடுவுல ஒருத்தர் கருப்புல ட்ரெஸ் போட்டு ஆடிட்டு ஆடிட்டு வந்துட்டு இருந்தாரு, இந்த பக்கமா அந்த பக்கமா. உன்னைய மறைச்சுக்கிட்டு சும்மா ஆடினாங்க.
அது சும்மா ஆடுவாங்க.
உன்னைய மறைச்சு மறைச்சிட்டு நடுவுல அதை வேற ஒரு மீம்லாம் போட்டிருந்தாங்க, அந்த கருப்பு டிஷர்ட்டை தயவு செய்து ஓரமா போக சொல்றா, அந்த பையன் ஆடிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கான வரவேற்பு எப்படி கிடைக்க ஆரம்பிச்சு, எப்போ அந்த வந்து வீடியோ வந்து ட்ரெண்ட் ஆக ஆரம்பிச்சிச்சு ஆக்சுவலா?
ஆக்சுவலி போட்டோம்.
போட்ட உடனே சும்மா கொஞ்சம் லைக்ஸ் வந்துட்டு இருந்தது. எப்பயும் போல நாங்க போடுற மாரி வந்துட்டு இருந்தது. அப்புறம் நெறைய 1000, 2000 என்ன இது என்னமோ போயிட்டே இருக்கே அப்படின்னு இருந்தது எங்களுக்கே. அப்புறம் ஜாஸ்தியா போக ஆரம்பிச்சிருச்சு.
வேற யார் யாரெல்லாம் அந்த வீடியோ பார்த்துட்டு அப்ரிஷியேட் பண்ணா? சினி ஃபீல்டு சைட்ல யார் யாரெல்லாம் சொன்னது உங்களுக்கு அந்த வீடியோக்கு அப்ரிஷியேஷன்?
அனிருத் சார் வச்சிருந்தாரு. குஷ்பு மேம் கூட வச்சிருந்தாங்க. நெறைய பேர் வச்சிருந்தாங்க.
ஸோ அதெல்லாம் நீங்க சொல்லுவீங்களா? உன்னோட வீடியோ வந்து இவங்களா யார் யாரெல்லாம் சொன்னாங்க?
சொல்லியிருக்கோம். ம். தெரியும் அவனுக்கும்.
யார் யாரெல்லாம் உங்க வீடியோ பார்த்ததா சொல்லியிருந்தாங்க?
ஜூனியர் என்டிஆர், அனிருத்,
ஆ
தி சந்தோஷ் நாராயணன்,
ம் ம்
Janhvi Kapoor,
அவங்க சொல்லாத பேர்லாம் நீ சொல்லிட்டு இருக்க.
ஆமா, அவங்களும் சொல்லியிருந்தாங்க.
விஜய் சேதுபதியோட சன்.
சன்
அவங்க எல்லாருமே சொல்லியிருந்தாங்களா? ஸ்கூல்ல என்ன சொன்னாங்க அந்த வீடியோ ட்ரெண்ட் ஆனதுக்கு அப்புறம், ஸ்கூல் போனதுக்கு அப்புறம்?
என் ஃப்ரெண்டே ஒன்று சொன்னான், என் கண்ணாடி குத்தால அவன் சொன்னான், பேர் ஜித்துன்னு.
ஆ ஆ ஆ ஆ
அவனே சொன்னான் லாக் கோடியில் வந்துடுதுன்னு எப்பயோ சொன்னான்.
ஆ ஆ வேற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன சொன்னாங்க? மிஸ் எல்லாம் என்ன சொன்னாங்க ஸ்கூல்ல மேம்லாம்?
மிஸ்ரா டே உன்னோட வைரல் டான்ஸ் ஹாப்பியாக இருக்கான்னு சொன்னாங்க ஒரு மேமு. டேய் சூப்பராக ஆடுறேன்னு சொன்னாங்க.
ஸ்கூல் ஃபுல்லா இப்ப ட்ரெண்ட் ஆயாச்சா? பார்க்கும்போது எல்லாரும் கேக்குறாங்களா ஸ்கூல்ல எல்லாம் பசங்க, வேற கிளாஸ் பசங்க எல்லாம் பார்க்கும்போது கேட்பாங்களா, நீங்க தானே டான்ஸ் ஆடுனீங்க அந்த இதுல அப்படின்னு சொல்லிட்டு?
ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஏன்னா ஒரு பையன் என்கிட்ட கேட்டான் வேறு கிளாஸில், அவன் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் என் கூட தான் படித்தான், ருத்விக் ரெட்டின்னு.
ம் ம்
அவன் சொல்லினே இருந்தான்.
ஆ
லீவுக்கு அப்புறம் சொன்னான்.
ம் ஒரே கேர்ள்ஸ் ஃபேன்ஸ்லாம் இப்ப அதிகமாயிருச்சா ஸ்கூல்ல? அதுக்கு மட்டும் வெக்கப்படுற.
ரியலெல்லாம் கொஞ்சம் தான்.
என்ன சொன்ன, கொஞ்சம் தான் இருக்கா? சரி விடு, புடிச்சிடலாம், அதுக்கப்புறம் ஃபியூச்சர்ல புடிச்சிடலாம், ஓகேவா? ஃபேமிலி சைட்ல என்ன சொன்னாங்க இந்த மாதிரி டான்ஸ் ஆடுறது, வீடியோ போடுறதுக்கு?
எல்லாருக்கும் ஹாப்பி. ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க.
ம் ஆ
நல்லா இருந்துச்சு வீடியோ. இந்த அளவுக்கு வைரல் ஆயிருக்கு வீடியோன்னு சொன்னாங்க.
நமக்கு இது வரைக்கும் என்ன பண்றது, எப்படி கொண்டு போறதுன்னு தெரியாம இருந்திருக்கும். இப்போ இந்த ஒரு விஷயத்த பார்த்ததுக்கு அப்புறம் இவன் என்னவா பண்ணலாம், இதுல இதுக்கப்புறம் இதை வந்து எப்படி கொண்டு போகலாம் அப்படின்ற ஐடியா வச்சிருக்கீங்க நீங்க?
இருக்குது கொஞ்சம். ஆக்சுவலி அவன் ஃபுட்பால் நல்லா ஆடுவான். ஸோ ஃபுட்பால் கிளாஸ் 2 இயர்ஸாக போயிட்டுருக்கான்.
ம்
ஸோ இப்போ என்ன ஃபோக்கஸ் பண்ணால் ஃபுட்பாலு, டான்ஸு, ஸோ ரெண்டுமே பேரலாக பண்ணலாம்.
ம் ம்
எது அவனுக்கு இன்னும் போக போக அவனுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் வருதோ அதில் கொண்டு போகலான்னு.
ம் ம்
அந்த மாதிரி. ஆனால் ரொம்ப ப்ரெஷர் எடுத்துக்க தேவையில்ல. ஸோ இப்போ டான்ஸ் கிளாஸ் போகிறது போட்டோம், அதில் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் எங்கே வருதுன்னு பார்க்கலான்னு அப்படின்னு.
ம் உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்கு? டான்ஸ் பிடிச்சிருக்கா, ஃபுட்பால் பிடிச்சிருக்கா, இல்ல படிக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கா?
மூணு
3மே பரவாயில்ல.
ஃபுட்பால் தான் பிடிக்கும்.
ஃபுட்பால் தான் ரொம்ப பிடிக்குமா? எதனால ஃபுட்பால் ரொம்ப பிடிக்கும்?
ஏன்னா எனக்கு அந்த ஷூட்டிங், ட்ரிபிளிங், பாசிங், அதை ஆக்ஷன் வேறு பண்ணுறல, எனக்கு அது பிடிக்கும்.
ம்.
டான்ஸும் அது பிடிக்கும்.
ம்.
ஃபுட்பாலும் ரெண்டுமே ஈக்குவலாக பிடிக்கும்.
ம்.
என்ன படிக்கிறது கொஞ்சம்
கொஞ்சம் கம்மி தான் சொல்லிட்டு அம்மா வேற அப்படியே சைடா பாத்துக்கிறான் படிக்கிறது.
அதுக்கு கொஞ்சம் மேலே இருக்கும் படிக்கிறது.
அந்த ஃபுட்பால் இதுக்கெல்லாம் கொஞ்சம்
ஓ! அதுக்கும் மேல.
மேலே
ம்.
அதுக்கு மேலயா அதுக்கு கீழயா?
சரி, சரி.
உண்மையை சொல்லு, பரவாயில்ல, நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்.
கொஞ்சம் மேலே.
எது படிக்கிறதெல்லாம் ஃபுட்பால் டான்ஸோட படிக்கிறது கொஞ்சம் மேலையா? ஓகே, என்ன படிக்கிறீங்க இப்போ நீங்க?
செகண்ட்.
செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க. உங்களுக்கு என்ன ஆகணும்னு ஆசை?
ஆக்டரும் ஃபுட்பால் பிளேயரும் ஆகணும்.
ஆக்டரும் ஆயிரணும், ஃபுட்பால் பிளேயரும் ஆயிரணும். ஆனா ஸ்டடி சம்பந்தமா எதுவுமே வரலையே. மாட்டிக்கிட்டியா? அந்த
ஸ்டடி பண்ணாதானே ஆக்டர்லாம் ஆக முடியும், பெரிய ஆளா ஆக முடியும்.
அதனால ஸ்டடிஸ் ஒரு பக்கம் வச்சுக்கலாம். ஸ்டடி பண்ணிட்டு ஆக்டர் அண்ட் ஃபுட்பால் பிளேயர் ஆயிரலாம். படத்துல நடிக்கிற ஆசை எல்லாம் இருக்கா? அதுக்கப்புறம் கூப்பிட்டா போயிடுவீங்களா? யார் கூட நடிக்கணும்னு ஆசை இருக்கு உங்களுக்கு?
எல்லாருக்கும் எல்லா ஆக்டரும்.
ஃபேவரட் ஹீரோ, இந்த ஹீரோ கூட நடிக்கணும்னு ஆசை அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
விஜய் சேதுபதி, விஜய், ஜூனியர் என்டிஆர்,
ம். ம். ம்.
நிறைய பேர்.
நிறைய ஹீரோயின்ஸ்ல
Janhvi Kapoor.
Janhvi Kapoor எவ்வளவு அஸ்கியா சொல்றான். Okay, super. So இப்போ வீட்ல அப்பா அம்மா சைடு, உங்க அப்பா அம்மா சைடுல எல்லாம் பார்த்திருப்பாங்கல்ல, சோ அவங்களாம் என்ன சொன்னாங்க இதை பார்த்துட்டு?
எல்லாரும் ஹேப்பி. அவங்கலாம் சொல்லும்போது தான் என் சிஸ்டர் சொன்னா, 6000 7000 போயிட்டுருக்கு அப்படின்னு.
ம்.
நான் வெளியில இருந்தேன்.
ஆ.
அப்புறம் தான் பார்க்குறேன், என்ன இது போயிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லி.
ஆ.
சும்மா தான் நான் போஸ்ட் பண்ணேன்.
ஆ.
எப்பயும் நம்ம போடுற மாதிரி தான்.
அதுக்கு முன்னாடி ஆனா வீடியோஸ் எல்லாம் போட்டு தான் இருந்தீங்களா எப்பயும் போல?
போடுவோம். அது நெறைய போட மாட்டோம்.
ஏதோ
எப்பயாச்சும் ஒரு வீடியோ போடுவேன் நானு. ஏன்னா ரொம்ப அவன் எங்கேயும் போல.
ஆ.
நாங்களா ஆட வைக்கிறது தான்.
ம்.
எங்கேயாச்சும் போனா அவன் ஆடுறது தான் போடுவேன். ஆனா அவன் ஆடுறத நெறைய என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்த்துருக்காங்க.
ம். ம்.
ஸ்கூல்ல எல்லாமே ஸ்கூல்ல ரொம்ப வந்து என்கரேஜ் பண்ணுவாங்க. "நீரவ நல்லா ஆடுறடான்னு" மேம் எல்லாருமே சொல்லுவாங்க.
ஆ.
இந்த வீடியோ அவன் ஆடிட்டு இருக்கும்போதே கரஸ்பாண்டன்ட்ஸ் எல்லாருமே வந்து அப்ரிஷியேட் பண்ணாங்க.
கீழே எல்லாருமே பார்த்துட்டு இருந்திருப்பாங்கல்ல.
ஆமா, பார்த்துட்டு இருந்தாங்க.
ஆ.
எல்லாரும் நல்லா ஜாலியா ஆடிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தாங்க.
உங்களுக்கு எவ்வளவு ஹாப்பியா இருக்கு? உங்க வீடியோ வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு பேர் பார்த்திருக்காங்க. 34 மில்லியன் வியூஸ் போயிருக்கு, கிட்டத்தட்ட 3 crore views போயிருக்கு. எவ்வளவு ஹாப்பியா இருக்கு உங்களுக்கு?
செம்ம ஹாப்பி.
செம ஹாப்பியா இருக்கா? அடுத்து என்ன பண்ணணும்ன்ற ஆசை ஏதாவது இருக்கா? இதே மாதிரி நம்ம வீடியோ பண்ணி போடணும், இல்ல ஏதாவது டான்ஸ் ஆடி வீடியோ போடணும்ன்ற மாதிரி அம்மாட்ட கேட்பீங்களா?
அதில் நாங்கள் ஃபுட்பாலில் கப் வாங்கி இது
ஆ. எல்லா பக்கமும் ஃபுட்பால் தான்.
ஃபுட்பால்ல கப் வாங்கி
எதை தொட்டாலுமே ஃபுட்பால் தான். எங்க போனாலும் கடைசியில ஃபுட்பால்ல கப்பு வாங்கணும்.
ஏன்னா அவன் அத தான் பண்ணிட்டு இருந்தான்.
ஃபுட்பால் மேல எப்படி ஆசை வந்துச்சு அந்த இது?
அது வந்து அவன் சின்ன வயசுல.
சின்ன வயசுல ரொம்ப ரொம்ப இதாக ஹைப்பராக இருப்பார், நாட்டியாக இருப்பார். வீட்டில் இங்கே குச்சி எங்கே ஸோ அவன் எனர்ஜி எங்கன்னா கொஞ்சம் டைவர்ட் பண்ணி விடணும், இது பண்ணோம்னா கொஞ்சம் ஃபுட்பாலில் போட 5 இயர்ஸில் போட ஆரம்பித்தோம்.
ம். ம்.
அதில் கொஞ்சம் ஆடி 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 அது அப்புறம் யூடியூப் ரொனால்டோ வீடியோஸ்லாம் பார்த்து அதில் இன்ஸ்பயர் ஆகி
ம். இதுல நீங்க வீட்ல யாராச்சும் ஃபுட்பால் பாப்பீங்களா? ரெண்டு பேர்ல யாராச்சும் ஒரு ஆளு?
இல்ல அவரு ஆடுவாங்க நல்லா.
ஓ ஓ, நீங்க ஃபுட்பால் பிளேயரா?
ஆமா.
ஆக்ஷனை விட்டு இவர் கிரிக்கெட் போடுவாரு.
பிளேயரில்
ஸ்போர்ட்ஸ்ல அவங்க எல்லாம்
ஆ
ஆக்ஷனை விட்டு இவர் கிரிக்கெட்டே போடுவாரு.
ஆ.
நான்
சாட்டர்டே மட்டும் எல்லாமே போய் காலேஜ் ட்ரெயின் ஆயிடுச்சு.
Okay okay. So உங்களுக்கு ஃபுட்பால் மேல இன்ட்ரெஸ்ட் இருந்தனால தானா அப்படியே அதுல இருந்து பையனை வந்து ஃபுட்பால்குள்ள கொண்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு யார் அந்த பேர் வச்சா நீரோஸ் ஹாப்பி ஃபீட்ன்ற பேரு?
ஸ்போர்ட்ஸ்னாவே இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ம்.
அவங்க தானா? அது என்ன
ஏன்னா டான்ஸ் அதுக்கும் கால் யூஸ் பண்ணோம், ஃபுட்பால் ஆத்துக்கும் கால் யூஸ் பண்ணோம்.
பரவாயில்லையடா, நான்லாம் இந்த வயசுலலாம் அழுதுட்டு ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு ஓடிட்டு இருந்தேன். இவ்வளவு இதா பேசிட்டு இருக்க. ஸோ நீங்க தான் இப்போ இன்ஸ்டாகிராம் ரெண்டு பேருமே நீங்க தான் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கீங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல்லு
நான் தான் ஃபுல் அண்ட் ஃபுல்
அவர் தான் ஹேண்டில் பண்றாரு.
நீங்க தான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஹேண்டில் பண்ணிட்டுருக்கேன்.
ஸோ அதுக்கு என்ன மாதிரி மெசேஜ் எல்லாம் வருது? எப்படி நிறைய சேனல்ல இருந்து இன்டர்வியூலாம் கேட்டிருப்பாங்க, எல்லா இதுவுமே பேசிட்டு இருப்பாங்கல்ல ஃபுல் அண்ட் ஃபுல்.
1, 2 சேனல் இன்டர்வியூலாம் கேட்டுட்டு இருந்தாங்க.
ம்.
பட் என்னால் ட்ராக் பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆஃபீஸ் ஒர்க்கும் பார்த்துக்கிட்டு இதுவும்.
அதை நீங்க எப்படி ஹேண்டில் பண்றீங்க? ஒரு பக்கம் இப்போ இவ்வளவு நாள் வந்துட்டு சும்மா வீடியோ போட்டுட்டு இருந்தீங்க, இப்போ இதையும் நீங்க ஹேண்டில் பண்ணணும். திடீர்னு ஏதோ ஒரு செலிபிரிட்டி வந்து அதுக்கு கமெண்ட் பண்ணிருப்பாங்கன்னா ஒரு நாளைக்கு எப்படி ஒரு 100 to 200 500 comments வந்துரும்ல எப்படின்னாலும்.
ஆமாம். தம்பி அதுதான் அன்றைக்கி சொன்னால, அவன் வீட்டுக்கு போயிட்டு என் தம்பி வீட்டில் என் தம்பி அவன் பார்த்துட்டே இருந்தான்.
ம். ம்.
அவங்க தங்கச்சியும் பார்த்துட்டே இருந்தாங்க. யார் யாரெல்லாம் கமெண்ட் பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க,
ஓ, அதுக்கு ஆளே தனியா போட்டு வச்சிருக்கீங்களா
இல்ல.
அவங்க பண்ணுறாங்க.
இப்போதைக்கு?
நெறைய பேரு பீப்பிளே சொல்லிட்டாங்க எங்களுக்கு.
ஆ.
இவங்க போடுறாங்க பாருங்க அப்படின்ற மாரி
ஆ.
இல்லை, அவங்க
இன்டிமேட் பண்ணாங்க எல்லாம் நெறைய.
ஆ.
பார்த்து பார்த்து சொல்லிட்டு இருந்தாங்க. நிறைய ரிலேட்டிவ்ஸே வந்து பார்த்துட்டே இருந்தாங்க. அவங்க யாருக்கு பண்ணுறா, கமெண்ட் பண்ணுறா.
ம்.
என் தம்பி ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூட இவங்க பண்ணியிருக்காங்க, அங்கேருந்து மெசேஜ் வந்தது, அது மாதிரிலாம் ஸ்டோரியில் வச்சுருந்தாங்க.
ம். ம்.
அது மாதிரி எங்களுக்கே மெசேஜ் பண்ணி.
ஸோ அப்ப இதுக்குன்னே தனியா ஒரு கூட்டமே வேலை பார்த்துட்டு இருக்கு இந்த வீடியோக்கு யாரு?
நெறைய பேரு ரிலேட்டிவ்ன்னு இல்ல. வெளியில எங்களுக்கு தெரியாதவங்க எல்லாமே நெறைய பேர் இவங்க பண்ணியிருக்காங்க பாருங்க அப்படின்னு சொன்னோனே, நான் உள்ள போய் தேடி பார்த்தேன். நெறைய இருக்குங்களா?
ம்.
தெரிஞ்சோனே அதுக்கப்புறம் அவங்களுக்கு கரெக்ட்டா நம்ம ரிப்ளை குடுக்கணும். அந்த மாரிலாம் பண்ணிட்டு தான் இருந்தோம்.
ஸோ உங்களுக்கு எவ்வளவு ஹாப்பியா இருக்கு, எவ்வளவு ஒரு ப்ரௌட் மூமெண்டா இருக்கு இப்படி இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும் நீங்க என்னைக்காவது எதிர்பார்த்தீங்களா? நம்மளோட வீடியோ இப்படி போகும், இவ்வளவு பேர்ட்ட போய் ரீச் ஆகும், சும்மா வீட்டுல யூடியூப்ல வீடியோ போட்டு ஆட விட்டு இருந்த ஒரு பையனோட வீடியோ வந்து இந்த அளவுக்கு போகுன்றது நீங்க என்னைக்காவது யோசிச்சது உண்டா?
ம். ஆமா. ஷாக்கிங்கா தான் இருந்தது.
ஆ.
ஹேப்பியாவும் இருந்தது.
எனக்கு எது பிடிக்கல தெரியுமா?
ஆ.
நான் சின்ன வீட்டில் போய் இங்கே ஒர்க் பண்ணுறது பிடிக்கவே இல்லை. எப்போ பார்த்தாலும் இன்ஸ்டாகிராம் பைத்தியமாவே இருக்காங்க. எப்போ பாரு தூங்கும் போது கூட தான் இன்ஸ்டாகிராம் பார்த்து தான் தூங்குவாங்க.
உனக்காக தானே பாக்குறாங்க.
அது
இப்போ அது யாரோட வீடியோ? உன் வீடியோ தானே அது. அப்புறம் என்ன? அப்புறம் உனக்கு பாக்கலன்னா அப்புறம் உனக்கு வியூஸ் வராது, ஃபாலோவர்ஸ் வராது, யாரும் உன்னை பெருசா பார்க்க மாட்டாங்கல்ல.
அது சும்மா வேற ஏதாச்சும் பண்ணிருப்பாங்க.
என்னன்னா நான் என்ன நினைச்சேன், ஏதோ ஒரு கிளாஸ் போயிட்டு இருக்கான் போல, ஒரு சின்ன வயசுல இருந்தே டான்ஸ் ஆடி வந்துட்டு இருக்கான் போல அப்படின்றதுதான் எனக்கே ஷாக்கிங்கா இருந்துச்சு நீங்க சொன்னது. யூடியூபை பார்த்தா ஆண்டவன் தான் இப்படி ஆடிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு இருக்கும்போது. இதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு ஆசை இருக்குல்ல, இவனை வந்து இந்த மாதிரி ஆக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்குல்ல, அந்த மாதிரி ஏதாவது வச்சிருக்கீங்களா நீங்க?
அவனுக்கு என்ன பிடிக்குதோ பண்ணட்டும்னு தான் இருக்கோம். நாங்க பெருசா ப்ரெஷர் பண்றது இல்ல. ப்ரெஷர் பண்ணாலே அவன் ஆடி இருந்திருக்க மாட்டான். அவனுக்கா புடிச்சது பண்ணவே தான் அவ்வளோ நல்லா வந்திருக்கு.
டான்ஸ் கிளாஸ் சேர்க்கும்போது என்ன சொன்னாங்க அவங்க ஃபர்ஸ்ட் உள்ள போகும்போது?
இப்பதான் நாங்க ஜாயின் பண்ணோம். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் மாஸ்டர் சொன்னாரு, அவன் பார்ன் டான்சர், நல்லா தான் ஆடுறான் அப்படின்னு சொன்னாரு.
சின்ன பிள்ளைல இருந்தே அந்த ஒரு இது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
இப்பதான் இருக்கு அவனுக்கு, நம்ம மேல கொண்டு ஏதாவது இது பண்ணலாம், ட்ரெயின் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ஓகே, சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள். ஸோ அதே மாதிரி நிரவ், அந்த ஃபீட் அதுதான் உன்னோட எனக்கு தெரிஞ்ச பலம்னு நினைக்கிறேன். ஒரு பக்கம் டான்ஸு, ஒரு பக்கம் ஃபுட்பாலு, இன்னொரு பக்கம் என்ன ஆக்டிங்கா? ஆக்டிங் மூணுலையுமே கலக்கிடலாம்.
என் பக்கம் ஏதோ மிஸ் பண்ணீங்களே படிக்கிறது.
என்னது படிக்கிறது? ஓகே, நீ அதை சொல்லவே இல்லைடா என்கிட்ட. நீ என்ன சொன்ன, ஆக்டர் ஆகணும் ஃபுட்பால் ஆகணும் தான் சொன்ன.
பச்சாதானே எல்லாமே ஆக முடியும்.
கரெக்டா சொல்லிட்டான் பாருங்க.
பரவாயில்லையடா, பக்கம் அம்மாவுக்கும் சாதகம் இல்லாம அப்பாவுக்கும் சாதகம் இல்லாம நடுநிலையா இருந்துக்கிற. ஓகே, ஸோ படிக்கிறது ஒரு பக்கம், அதுவும் மாஸ் பண்ணிடலாம், ஒரு பக்கம் டான்ஸையும் மாஸ் பண்ணிடலாம், ஒரு பக்கம் ஃபுட்பாலையும் மாஸ் பண்ணிடலாம். ஓகேவா? அடுத்து நான் இன்னும் ஒரு 10 வருஷம் 15 வருஷத்துக்கு அப்புறம் இதே மாதிரி நான் வந்து அப்பா அம்மா இல்லாம உன்னை மட்டும் தனியா ஒரு இன்டர்வியூ பண்ணணும், ஒரு டான்ஸராவோ இல்லை ஒரு ஃபுட்பால் பிளேயராவோ ஒரு ஆக்டராவோ. ஓகேவா? பண்ணிடலாமா?
ஆ.
ஓகே ஓகே, நன்றி. Thank you so much. Thank you so much.
Thank you.
Thank you.